வணக்கம். உலகத்தில் உள்ள சித்தர்கள் பூரா என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பூரா பரிபாசையில் சொல்லி ஒவ்வொருத்தரும் தலையை பிச்சுக்கிட்டு மண்ணில் விளையிற உப்பு அது இது அந்த கல் அந்த கல் இந்த கல்லுன்னு தேடி தேடி வாழ்க்கையை பாழாகி போனதே மிச்சம். உலகத்திலே உண்மையான அண்டக்கல் எது? நல்லா பாருங்க. அகஸ்திய, அதாவது 33வது அகஸ்திய மாமுனிவர் அண்டக்கல். சரியா? இந்த அண்டக்கல் முப்பு சுண்ணம் எப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதை பார்த்து இனிமேயாவது திருந்துங்கள், தேடி அலைவதை நிறுத்துங்கள், எங்கேயும் தேடி அலைய வேண்டாம். பார்த்துக்கிறங்க, எழுதுங்க, கொஞ்சம் பொறுமையாக எழுதுங்க, எழுதுங்க, எழுதுங்க. தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் எழுதுங்க. கொஞ்சம் பொறுமையாக இந்த பக்கத்தை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போய் பிரிண்ட் எடுத்து ஒரு வாரம் படிங்கள். ஒரு பக்கத்தை ஒரு நாள் பூரா படிங்க. இதில் பரிபாசை அல்ல, நல்லா புரிஞ்சால் போதும். சரியா? இதில் பரிபாசை எதுவுமே சொல்லலை.
இந்த ஒரு பக்கத்தையே நான் விற்கணும்னு நினச்சேன்னா 1 லட்ச ரூபாய்க்கு விற்றுப்படலாம். நான் அதெல்லாம் எதிர்பார்க்காம சொல்கிறேன். அதனால தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செல்ஃபோனையெல்லாம் அமர்த்தி போட்டுட்டு உட்காந்து முதல்ல ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு செல்ஃபோனை அமர்த்தி தூக்கி போட்டுவிட்டு தனிமையாக ஒரு மரத்தடியில் உட்காந்து ஆராய்ச்சி பண்ணுங்க. யார் யார் முப்பு, அதாவது முப்பு சாப்பிட்டு நீண்ட நாள் வாழணும், சாகா வரம் பெறணுங்கிறவங்களுக்கு இதுதான் பிரம்ம ரகசியம்.
கொஞ்சம் பொறுமையாக, கொஞ்சம் நீங்கள் வேகமாக எழுதுங்க. இல்லைன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறங்க. இதைத்தான் நான் யூடியூப் ஆரம்பித்த காலத்திலேருந்தே படித்து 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 சொன்னேன். ஒரு பிள்ளையும் காதில் வாங்கலை. ஆரம்பத்திலேருந்தே படித்து படித்து சொன்னேன். அதாவது எல்கேஜி, யூகேஜி, 1ஆம் class, first standard, second standard படிக்காமல் எவனும் கலெக்டர் ஆக முடியாது, டாக்டர் ஆக முடியாது, இன்ஜினியர் ஆக முடியாது. அதனால எல்கேஜி போகணும், யூகேஜி போகணும், 1ஆம் வகுப்பு போகணும்னு சொன்னேன். யாருமே கேட்கல. இப்போ சொல்லிட்டாங்க பாருங்க. இவங்க சொல்கிறதையாவது கேளுங்க. நான் சொன்னேன் கேட்கல, இவங்க சொல்கிறதையாவது கேளுங்க. வந்துருச்சா? சொல்லிட்டாரா?
இதை விட மிக மிக எளிமையாக இனிமே அகஸ்தியர் பிறந்து வந்தாத்தேன். மயங்கி விட்டேன், மயங்கி விட்டேன்.
இதை பார்த்து செய்யாதவன் ஒரு வைத்தியன் அல்ல. இதுவரை எத்தனாயிரம் பேர், எத்தனை கோடி பேர் அலைஞ்சு திரிஞ்சு தேடி தெரிஞ்சு எங்கடா கிடைக்குங்கிறது உங்களுக்கு இலவசமாக தேடி உங்களை தேடி வீட்டுக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க? அதை விட்டுப்புட்டு இதுக்கு மேலே இருக்கா அப்படின்னு என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்காதீங்க. இதை விட ஒரு ரகசியம், தேவ ரகசியம் யாரும் சொல்ல போகிறதில்ல. ஏன் இறைவன் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு, பயன்படுத்திக்கிறேங்க. திருச்சியில் ஒரு பெண், பட்டதாரி பெண் கண்டிப்பாக செய்ய போகிறாங்க. அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. உங்கள் ஆண்கள் செய்ய முடியாததை ஒரு பெண் சிவனடியார் செய்ய போகிறாங்க.
ஓரளவு எனக்கு தெரிஞ்சதை ஒன்று விடாமல் காமிச்சிட்டேன். முயற்சி பண்ணுங்கள், வெற்றி பெறுங்க. இந்த முப்புவுக்கு ஒரு விடிவு காலம் நம்மால் பிறக்கணும். அதுக்கு என்னென்ன ஏதோ உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். முயற்சி, விடாமுயற்சி வெற்றியை தரும். நன்றி, வணக்கம்.